வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். அதாவது ஒரு பட்டமளிப்பு விழா யூபியில் வாரணாசியில். அந்த மாநிலத்தினுடைய ஆளுநர் ஆனந்த் பென் பட்டேல் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஒரு கொச்சையான ஒரு வார்த்தைகள், மற்றபடி கொடூரமான ஒரு வார்த்தைகள், ஒரு பெண் என்றும் பாராமல் இரக்கமற்ற தன்மையான ஒரு வார்த்தைகள். இத்தனைக்கும் அந்த ஆனந்த் பென் பட்டேலும் ஆளுநரும் ஒரு பெண். என்னடா நம்மளை மாதிரி தானே அந்த பெண்களும் இருப்பாங்க. இளம் வயசுல எப்படியெல்லாம் அந்த மனம் தவிக்கும் செக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குதான். இது வந்து இன்னைக்கு நேரத்துலாம் கிடையாது. லிவிங்டுஹெதர், வப்பாட்டி, சின்ன வீடு, இதெல்லாம் வந்து ஒரு ஆணுக்கு ஒரு பெண் போவதெல்லாம் வந்து இன்னைக்கெல்லாம் கிடையாது. என்னைக்கு இந்த உலகம் ஆரம்பிக்கப்பட்டது அன்னையிலிருந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு மட்டும் நீங்க வந்து பிரேக் போட்டீங்கன்னா அதெல்லாம் முடியாது. அப்ப இது பாசிச கொள்கையின் வெளிப்பாடு, சனாதன போக்கின் வெளிப்பாடு. ஊபி வாரணாசி அப்படின்னு முடிஞ்சு போச்சு. அங்கே ஆர்எஸ்எஸ் கும்பல், மற்றபடி பிஜேபியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இருக்கு. அதன் அடிப்படையில் தான் வந்து ஆனந்த் பென் பட்டேல் அப்படிங்கிறவர் வாரணாசியில் ஒரு பட்டமளிப்பு விழாவோட பேசியிருக்காரு. என்னென்னு பேசியிருக்காருன்னா, அங்கே பெண்கள் அதிகமாக இருந்திருப்பாங்க போல இருக்கு, ஆண்களும் இருந்திருப்பாங்க. இதனால் அந்த அம்மா ஆண்களுக்கு அறிவுரை சொல்ல பெண்களுக்கு சொல்றாங்க. அதாவது இந்த காலத்தில் வந்து லிவிங்டுஹெதர், சின்ன வீடு, வப்பாட்டி அப்படிங்கிற விஷயம் வந்து பெண்கள்கிட்ட அதிகரித்து போயிருச்சு. ஏன்னா வரும் காலங்களில் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, லிவிங் டுகெதராக வாழாதீங்க, ஒரு ஆணுக்கு வந்து வப்பாட்டியாக போகாதீங்க, சின்ன வீடுங்கிற கான்செப்ட் ஒத்துக்காதீங்க, மனைவியாக குடும்பத்தோடு ஆணும் பெண்ணும் பெண்ணும் ஆணும் கலந்து உறவாடி வாழுங்க. அதை மீறும் பொழுதுல நீங்கள் 50 கொலை செய்யப்பட்டு 50 துண்டுகளாக கொலை செய்யப்பட்டு வெட்டப்படுவீர்கள் என்று நான் எச்சரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இல்லை, ஒரு ஆளுநர் பேசக்கூடிய பேச்சா அது? இது என்னங்க, அது ஒண்ணுமே புரியல. இது என்ன ஜனநாயக நாடா, இல்லை சர்வாதிகாரமா, இல்லை கொடூரமான ஒரு நாடா? ஒரு பெண்ணோ ஆணோ அதை விடுங்க, லிவிங்டுஹெதர், வப்பாட்டி, சின்ன வீடு அப்படிங்கிற அவரவருடைய சௌகரியம், உன் வாழ்க்கை உன் கையில், முடிஞ்சு போச்சு. அதை விட்டு போய் இந்த அம்மா அறிவுரை சொல்றதை விட்டுக்கணும். ரைட், ஓகே, சொன்ன வரைக்கும் சந்தோஷம் தான். பட் அதை மீறும் பொழுது 50 துண்டுகளாக நீங்கள் கொலை செய்யப்பட்டு வெட்டப்படுவீர்கள் அப்படின்னா, எங்க ஆளுநர் அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு வன்முறையாக பேசுவதா, கொடூரமாக பேசுவதா? அப்ப பெண் என்றால் அவ்வளவு கேவலமா? இப்ப புரிஞ்சிருச்சா? சனாதன போக்கு, பாசிச கும்பல், ஊபி முழுவதுமே அவதான் ஆளுநர் அப்படிங்கிறப்ப அந்த அம்மாளுக்கு அந்த அளவுக்கு ஒரு எண்ணமும் ஒரு கேவலமான மனசு அப்படி அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அதெல்லாம் விட அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் நிலை எப்படி இருக்கும், எப்படிலாம் தட்டி வச்சு ஒடுக்கி அடுக்கி வச்சிருப்பாங்க அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயம் ரொம்ப ரொம்ப மனசு நொந்து போகுது. இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இந்த அம்மா வந்து ஆனந்த் பென் பட்டேல் கட்டாயமாக மன்னிப்பு கேட்க இல்லாவிட்டால் கைது செய்யப்பட வேண்டும். அதெல்லாம் அப்புறம் ஆளுநருங்கிறதுலாம் சட்டப்படி கைது செய்யல, மன்னிப்பு கேட்கணும். ஆமா, இல்லாவிட்டா பெண்கள் மகளிர் ஆணையம் மற்றபடி எல்லாம் வந்து.